Hi friends, welcome to Karthik King Motors. இன்னைக்கு என்ன கார் பார்க்க போகிறோம்னா கப்பல் இல்லைங்க, கார் தாங்க பார்க்க போகிறோம். கப்பல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கார் தாங்க பார்க்க போகிறோம். உலகின் நம்பர் ஒன் கார் இதுதாங்க. இந்த கார் யூஸ் பண்ணிட்டு இருந்த கா யார் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாரு. வண்டி நம்பர் பார்த்தீங்களா தெரிஞ்சுக்கலாம் யார் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்த கார் தாங்க. அவ்வளோ நீட்டாக வச்சிருக்கிறாரு காருங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா Mercedes Benz S three fifty மேபேக்குங்க. S five ஹண்ட்ரடோட full kit போட்டிருக்குங்க. இந்த வண்டியை சைடில் லைட்டாக ஒரு மூவ் மூவ் பண்ணி காமிக்கிறேங்க. எவ்வளோ அழகா, எவ்வளோ ரொம்ப லென்த்தியாக இருக்கும், கப்பல் சைஸ் லென்த்தியாக இருக்கும். லைட்டாக மூவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, வண்டியோட வியூ பாருங்க. நம்ம கார்த்திக் கிங் மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்குங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க. ரெண்டாவது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறேங்க. இந்த கார் பார்த்துட்டிங்கன்னா உலகத்தில் இருக்க அனைத்து விவிஐபி கண்டிப்பாக இந்த கார் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோ சேஃப்டியஸ்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குங்க. அப்புறம் ஃபீச்சர்ஸுங்க, சேஃப்டி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஃபீச்சர்ஸ் ரெண்டுமே இருக்குங்க. அதனால தாங்க இந்த கார் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வண்டியோட ஸ்பீடு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளைட்டு மாதிரி ஸ்பீடுங்க. ரெண்டாவது சொகுசு பார்த்துட்டிங்கன்னா கப்பல் எப்படி மிதந்து வருதோ அந்த அளவுக்கு சொகுசும் இருக்குங்க இந்த வண்டிக்கு. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா புது வண்டிங்க, ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ்ங்க, ரெண்டரை கோடி ரூபா வண்டிங்க. அப்போ அதில் எவ்வளோ சேஃப்டி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோ ஃபீச்சர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துடலாங்க. நம்ம வண்டியோட பேர் பார்த்துட்டிங்கன்னா Mercedes Benz S three fifty மேபேக்குங்க. இது வந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடோட ஃபுல்லாக மேபேக்கோட கிட்டு போட்டிருக்குதுங்க. வாங்க வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. வாங்க வண்டி ஓவராலாக வியூ பார்த்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டிங்க. பென்ஸோட சிம்பிள் மேலே வந்துருக்குது பார்த்தீங்க, அதுதான் ரொம்ப மாசிவாக இருக்குதுங்க. நல்லா ஃப்ரண்ட்டு மாசிவான கிரில்லுங்க. மேபேக்கோட கிரில் இன்ஸ்டால் பண்ணியிருக்குங்க. Three way white L E D strip வந்துருங்க உங்களுக்கு. த்ரீ வே ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸும் வந்துருங்க. அதுபோக ப்ரொஜெக்ட் லைட்ஸு, பவர்ஃபுல்லான ப்ரொஜெக்ட் லைட்ஸு இன்ஸ்டால் பண்ணியிருக்குதுங்க. வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சென்சாரும் வந்துருங்க, வித் கேமராவோடையும் வந்துருங்க. உங்கள் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ரன் ஃப்ளாட் டயர்ஸுங்க, உங்களுக்கு பஞ்சரே ஆகாதுங்க. நம்ம மெர்சிடிஸ் பென்ஸோட டைட்டானியம் கோர் அலாய்வில் வந்துருங்க. இது உங்களுக்கு ரன்னிங்கில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேற லெவல் லுக் கொடுக்குங்க.
நம்ம நம்ம வண்டி பாருங்க, ஆக்சுவலாக எலன்ட்ரா காட்டலைங்க, நம்ம மே பேக் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் பேக் வாங்க, ரிவர்ஸ் வாங்க தம்பி, க்ளோஸராக வேண்டாங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா செராமிக் கோட் பண்ணியிருக்குங்க. இப்போ லாங் வியூ வரப்போ தெரியுதுங்களா? க்ளோஸாக போனீங்கன்னா அடுத்த வண்டி தான் தெரியுங்க. கண்ணாடி மாதிரியே இருக்குங்க. ஒரு சின்ன மைன்யூட்டோ ஒரு ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. கப்பல் மாதிரி இருக்குது பாருங்க வண்டி. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. நல்ல மாசிவான லுக்குங்க. அந்த மேபேக்கோட சிம்பிள் அந்த இடத்துல வருங்க. பெட்ரோல் டேங்க் மேலே, அந்த டீசல் டேங்க் மேலே காமிச்சிருக்கு பாருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துடலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து நாலு டோருமே வந்துங்க ஆட்டோ லாக்குங்க. இப்படி ஜஸ்ட் இப்படி வச்சு விட்டால் போதுங்க, அதுவே லாக் பண்ணிக்கங்க. அவ்வளோதான், ஜஸ்ட் லாக் ஆகிக்கிங்க. வண்டியோட டோர்ஸ் பாருங்க, இது அனைத்துமே லெதர் ஃபினிஷில் வந்துடும் உங்களுக்கு. நல்லா மாசிவாக வந்துருங்க. பர்மஸ்டரோட ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஸ்பீக்கர், சப்பு எல்லாமே சேர்த்து பன்னெண்டு வந்துருங்க உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்ரு வந்துருங்க, சீட்டோட ஹீட்ரு வந்துருங்க உங்களுக்கு. டுவெல் வே அட்ஜஸ்டபிள் சீட் வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ ஃபோல்டிங் மிரர்ஸுங்க, மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸுங்க, அனைத்து ஃபீச்சரும் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷிங், இதெல்லாம் ரொம்ப மாசிவாக இருக்குங்க உங்களுக்கு. நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. நம்ம ராயலான காரோட இன்டீரியர்ஸ் பாருங்க உங்களுக்கு. சீட்ஸ் பார்த்துட்டீங்கன்னா அனைத்து சீட்டுமே வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. சீட்டிங் ஸ்பான்ச்சு இதெல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. எமிரேட்ஸில் எப்படி வருமோ ஃப்ளைட்டில் வருதோ அதே சீட்டிங் வரும். பிஸ்னஸ் கிளாஸ் சீட் சொல்கிறீங்களா, அதுதாங்க இது. டுவெல் ஏர் பேக் வந்துருங்க உங்களுக்கு. சீட்டில் எல்லாமே வந்துருங்க. ஃபுல்லி லெதர் ஃபினிஷிங்க, லெதர் தாங்க இது ஃபுல்லாகவே ஒரிஜினல் லெதருங்க. வண்டியோட ஸ்டீரிங் பாருங்க, மெர்சிடிஸ் பென்ஸோட ஒரிஜினல் லெதர் சீட்டோட வந்துருங்க உங்களுக்கு. இது எல்லாமே லெதருங்க. இது சில்வர் குரோமோட வந்துருங்க. பெடல் ஷிஃப்ட்டு, ஸ்டீரிங் மட்டும் ஆடியோ கண்ட்ரோல், அனைத்து கண்ட்ரோல்ஸும் இதுலேயே பண்ணிக்கலாங்க, ஸ்டீரிங்லேயே பண்ணிக்கலாங்க. டிஸ்பிளே பாருங்க, ரொம்ப மாசிவாக ரொம்ப அழகாக இருக்குங்க இது. உங்களுக்கு பாருங்க அந்த லேன், அந்த ரோட்டில் லேன் வருங்க, அந்த லேன் அசிஸ்ட் வந்துருங்க உங்களுக்கு. இதில் கீர் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கீருங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. பார்க்கிங் சென்சாரும் வந்துருங்க. ஃபுல்லி ஆட்டோ ஹெட்லைட்ஸ் வந்துருங்க உங்களுக்கு இதில். வண்டியோட சென்டர் கன்சோல் பாருங்க எப்படி இருக்குதுங்க. நல்லா இப்போ வர லேட்டஸ்ட் வண்டியில் தாங்க இவ்வளோ லென்த்தாக கொடுத்துருங்க. பட் பதினாறு மாடலே எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க பாருங்க. லைவ் நேவிகேஷனுங்க, கண்ட்ரோல்ஸு எல்லாமே இதுலேயே வந்துருங்க. நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே இந்த ஸ்க்ரீனை பார்த்தாவே பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு ஃபீச்சர்ஸும் வருது பாருங்க. நமக்கே கையில் பண்ண பண்ண அப்படி வந்துக்கலாங்க. சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்ரு வந்துருங்க உங்களுக்கு. சீட்டிங் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டு உங்கள் கையிலேயே நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனை வச்சேவே பார்த்துட்டு நமக்கு எப்படி வேணும் அதுங்கிற மாதிரி பண்ணிக்கலாங்க. நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா காமிக்க பாருங்கள். வெஹிக்கிள் செட்டிங்கு, டைமிங்கு, ஓனர்ஸ் மேனுவலுங்க, ஃபுல் டீட்டெயிலாக வருங்க. பேரண்டல் கண்ட்ரோலுங்க, கன்சப்ஷன் எவ்வளோ டீசல் கன்சப்ஷன் பண்ணுது அதான் setting, seat setting full total. ஏன்னா எல்லாமே வென்டிலேட்டட் சீட்ஸுங்க உங்களுக்கு. வெஹிக்கிளோட ஃபுல் செட்டிங் இதுலேயே டிஸ்பிளேலேயே நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம், கண்ட்ரோலும் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதுலேயே பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க அனைத்து. ஏன்னா உங்களுக்கு டுவெல் வே அட்ஜஸ்டபிள் சீட் வந்துடும் உங்களுக்கு இதில்.
நல்லா பவர்ஃபுல்லான ஏசிங்க. டியூ டியூவல் ஜோன் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. டேஷ்போர்ட் பாருங்க, wooden finish dashboard full லென்த்தியாக வருங்க. ஃபுல் கா முன்னாடி ஃப்ரண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அந்த மாதிரியே வந்துருங்க. முக்கியமான விஷயம் இந்த வாட்ச் தாங்க. நிறைய பேர் இந்த வாட்ச் லைக் பண்ணுவாங்க. மெர்சிடிஸ் பென்ஸ்லேயே வந்துக்கிற அருமையான இதுங்க. இந்த வாட்ச் கொஞ்சம் க்ளோஸராக காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க உங்களுக்கு. வண்டியில் உட்காந்து அது பார்த்தீங்கனாலே நல்லா இருக்குங்க. எஸ் கிளாஸ் லிமோனைஸ் கப்புள் வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா சேட்டலைட் ஃபோனுங்க. இது சேட்டலைட் ஃபோன் வந்துருங்க. உங்களுக்கு பட்டன்ஸ் எல்லாமே இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அனைத்து ஃபீச்சர்ஸுமே இங்கிருந்தே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. ஸ்போர்ட்ஸ் மோட், ஈகோ மோட் எல்லாமே வந்துருங்க. இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நம்ம இங்கே கையில் அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண ஸ்க்ரீனில் டிஸ்பிளேலேயே வந்துருங்க. இங்கே தான் அப்ளையாகவே நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன் இல்லைங்களா. வண்டி வெஹிக்கிள் டீட்டெயிலுங்க, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே பண்ணி காமிச்சேன் இல்லைங்க. இங்கே கையிலேயே நம்ம பண்ண பண்ண நம்ம அங்கே டிஸ்பிளேல பார்த்துக்கலாங்க. வண்டியில் ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸுங்க. வண்டியை நம்ம இப்போ வேகத்தடை வருது, ஸ்பீட் பிரேக்கர் எதாவது வருதுன்னா நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஆட்டோ போட்டு விட்டாங்கன்னா அதில் ஸ்க்ரீனில் காமிக்கிறோம் பாருங்க. அதை நம்ம போட்டு வெஹிக்கிள் வந்து ரைஸ் ஆயிருங்க. ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா முட்டிடாதுங்க வண்டி, அதே ரைஸ் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி நம்ம போய்க்குங்க. அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துருங்க. சஸ்பென்ஷன் பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஸ்போர்ட்டு, கம்ஃபர்ட்டு ரெண்டு மோடு கொடுத்துருக்காங்க. எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. வண்டியோட ஓனர் சீட்டு பார்க்க போகிறேங்க. எந்த வண்டியிலுமே இந்த கம்ஃபர்டபுள் இந்த ஒரு பொசிஷன் பார்த்துருக்கவே முடியாதுங்க. நம்ம நிறைய வண்டி காமிச்சிருக்கேங்க. இந்த கம்ஃபர்ட்டு, இந்த பொசிஷன், இந்த சீட்டிங் நீங்கள் இந்த வண்டியில் மட்டும்தாங்க பார்க்க முடியுங்க. சன்ரூஃப் பாருங்க, உங்களுக்கு பேனோரமிக் மாதிரி வந்துருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சன்ரூஃப் வந்துருங்க உங்களுக்கு. இதில் வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு டிவி வருங்க. சேட்டலைட் டிவிங்க உங்களுக்கு. பின்னாடி இருக்கிற ரெண்டு பேர்த்துக்குமே வந்துருங்க. காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. எயிட்டீன் இன்ச்சுங்க. வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸுங்க இண்டிவிஜுவலாக நம்ம டிரைவருக்கு மற்றவங்க யாருக்கு வேணாலும் நம்மளுக்கு ரெண்டு ஸ்பீக்கர் தனியாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா டோட்டல் வண்டியை நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடிய அனைத்து விதமான இது ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குதுங்க. கப் ஹோல்டுங்க உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக இருக்குதுன்னு பாருங்க. இது சாம்பைன் அந்த பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ரியலில் பார்த்தீங்கன்னா டியூ டியூவல் ஜோன் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. கூலிங் வேற லெவலில் இருக்குங்க. ஓனர் சீட்னா என்ன கம்ஃபர்ட்னு இப்போ காட்ட போகிற பாருங்க. பார்த்துட்டிங்களா? அதுவே ஃபுல்லாக போயிட்டு நம்ம டிரைவர் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக, ஓனர் எப்படி கம்ஃபர்டபுள் வேணுமோ அவ்வளோ ஈஸியாக நம்ம இருந்துக்கலாங்க. அதாங்க ட்ரை ஓனர் சீட்டுங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாருங்கள். ஹெட்ரெஸ்ட்டு போகுதுங்க. அடுத்தது ஃபுல் அத்தனையுமே டோட்டலாகவே க்ளோஸ் ஆகுதுங்க. ஃப்ரண்ட் சீட்டே ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆக போகுதுங்க. அட்ஜஸ்ட் ஆகிட்டு தாங்க இருக்குது. நான் ஒன்றும் இதில் தான் இருக்கேங்க. ஒன்றும் முடிக்கலைங்க, மோஷன் ஒன்றும் ஃபினிஷ் ஆகலைங்க.
உலகத்தில் இருக்கிற அனைத்து விஐபியுமே ஏன் இந்த காரை யூஸ் பண்ணுறாங்க, ஏன் இந்த வண்டி வாங்குறாங்கன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த கம்ஃபர்ட் தாங்க பண்ணி காமிக்கிறேங்க, அதான் சொன்னேங்க. இது ஏன் ஓனர் சீட்டு, இந்த கம்ஃபர்ட் என்னங்கிறது காமிக்கிறதுக்காக தாங்க சொன்னேன். பேக் சீட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம எவ்வளோ கம்ஃபர்டபுள் வேணுமோ இந்த சீட் பண்ணி காமிச்சிருக்கிற பாருங்க, எவ்வளோ வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஃப்ரண்ட் சீட் பாருங்க, எவ்வளோ வரை க்ளோஸ் ஆகி போயிருக்குன்னு பாருங்க. பேக்கு வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு பாருங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. நம்ம மெர்சிடிஸ் பென்ஸ் மேபேக்குங்க எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குங்க. ரிவர்ஸ் ஹெச்டி கேமரா வந்துருங்க, ரிவர்ஸ் சென்சார் வந்துருங்க. ஏன்னா த்ரீ சிக்ஸ்டி வருதுங்க, ரிவர்ஸ் வந்துருங்க. டபுள் சைலன்சரோட ரொம்ப அழகான லுக் வந்துருங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, மோர் தென் எவ்வளோ வேணாலும் லக்கேஜ் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஸ்டெப்னி இருக்குங்க. உங்களுக்கு கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க, ரொம்ப அழகாக ரொம்ப லக்ஸூரியான வண்டி தாங்க. எந்த விதமான சின்ன ஒரு ஸ்க்ராச்சோ ஒரு டென்ட்டோ எதுவுமே இருக்காதுங்க. செராமிக் கோட் பண்ணியிருக்குங்காட்டி எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க, நல்லா ஹியூஜான இன்ஜினுங்க, ஹெவி இன்ஜின், உங்களுக்கு பவர்ஃபுல்லான இன்ஜினுங்க. இந்த மார்க்கிங் வண்டியோட இன்ஜின் மார்க்கிங் எல்லாம் இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரிஜினாலிட்டி வண்டி கூட என்ன வந்ததோ அப்படியே இருக்குது. மார்க்கிங் மாறாமல் அப்படியே ஒரிஜினாலிட்டி. ஷோரூம் சர்வீஸுங்களாச்சும் உங்களுக்கு அப்படியே நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த வண்டி ஆயில் லீக்கேஜ் பற்றியெல்லாம் பேசவே வேண்டியது இல்லைங்க. இவ்வளோ பெரிய வண்டிக்கெல்லாம் சொல்லவே வேண்டியது இல்லை அதை பற்றியெல்லாங்க. நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா Mercedes Benz S three fifty மேபேக்குங்க. S ஃபைனோட full Maybach கிட்டு வந்து போட்டிருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டிங்க. வண்டி ஓவராலாக எல்லாமே காமிச்சிட்டுங்க. இந்த வண்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா விவிஐபி கஸ்டமர் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ் சினி இண்டஸ்ட்ரியில் ஒரு தவிர்க்கவே முடியாத ஒரு பிரம்மாண்டமான பொசிஷனில் இருக்கக்கூடிய பர்சன் தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. முதல்லயே சொன்ன மாதிரி வண்டி நம்பர் பார்த்துருப்பீங்க, யார் யூஸ் பண்ணிட்டு இருந்த காருன்னு. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்ல காருங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. இந்த காரா இல்லை கப்பலா இல்லை ஃப்ளைட்டாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாகவே எல்லா வியூ காமிச்சிட்டாங்க. Thank you friends.